பிறவி இருதய கோளாறு உள்ள குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட உதடு, நகம், விரல் நுனி இதெல்லாமே நீல கலராக மாறுற மாதிரி சில சிம்டம்ஸ் வரலாம். அந்த இருதய கோளாறு இருக்கா இல்லையாங்கிறதுக்கு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடணும். அந்த டெஸ்ட் நம்ம காமனாக பண்ணுறது என்னென்னா எக்கோ கார்டியோகிராம். அந்த நோய் இருந்ததுன்னா பெற்றோர்கள் வந்து ரொம்ப வருத்தப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். இப்போ நவீன அறிவியல் வளர்ச்சியினால அந்த நோய்க்கு நம்ம முழு தீர்வு காண முடியும். நான் டாக்டர் விஜய் சதாசிவம், குழந்தைகள் அறுவை சிகிச்சை நிபுணர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பணிபுரிகிறேன். பிறவி இருதய கோளாறு உள்ள குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட உதடு, நகம், விரல் நுனி இதெல்லாமே நீல கலராக மாறுற மாதிரி சில சிம்டம்ஸ் வரலாம். அது அதோடு சேர்ந்து குழந்தைங்க கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சா இல்லை தவள ஆரம்பிச்சும் போது ஒன் இம்மிடியட்டாக டயர்டாகி உடனே உட்காந்துக்கிற மாதிரியும், இல்லை நடக்கும்போது உட்காந்து குத்துக்கால் வச்சு உட்கார்ற மாதிரியும் அந்த மாதிரி தொந்தரவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை வளர்ச்சிக்கு வந்து கரெக்டாக இருக்காது. வயதுக்கு தகுந்த வளர்ச்சியும் பல குழந்தைங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி நீல கலராக மாறுறது, அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ ரொம்ப நடக்கும்போதோ இல்லை வேற எதுவும் போடும்போதோ வந்து குழந்தைங்க குத்துக்கால் வச்சு உட்கார்ற மாதிரி இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்தால் ஒரு இருதய கோளாறு, அந்த இருதய கோளாறு அதுக்கு பேர் டெட்ராலஜி ஆஃப் ஃபேலோன்னு சொல்லுவோம். அந்த இருதய கோளாறு இருக்கலாம். இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்ததுன்னா அந்த இருதய கோளாறு இருக்கா இல்லையாங்கிறதுக்கு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடணும். அந்த டெஸ்ட் நம்ம காமனாக பண்ணுறது என்னென்னா எக்கோ கார்டியோகிராம். இதுதான் நம்ம ஹார்ட் ஸ்கேன்னு சொல்லுவோம். ஹார்ட்டுக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்து, அதாவது இந்த எக்கோ கார்டியோகிராம் பண்ணி பார்த்து அந்த நோய் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த நோய் இருந்ததுன்னா பெற்றோர்கள் வந்து ரொம்ப வருத்தப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். இப்போ நவீன அறிவியல் வளர்ச்சியினால அந்த நோய்க்கு நம்ம முழு தீர்வு காண முடியும். அந்த நோய்க்கு நம்ம ஒன்று ஆப்ரேஷன் செஞ்சு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செஞ்சு சரி பண்ணிடலாம். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செஞ்சு சரி பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பட் மருந்து மாத்திரை எடுத்துட்டு குழந்தைகள் வந்து நல்லா வளர்ச்சி அடைய முடியும். அவங்க நார்மலாக வளர்ந்து பெரிய ஆளாக ஆகும்போது அவங்களோட நார்மல் லைஃப்பை அவங்க நம்ம லீட் பண்ண முடியும். ஸோ டெட்ராலஜி ஆஃப் ஃபேலோ அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு டயக்னோஸ் ஆச்சுன்னா யாரும் பயப்பட வேண்டாம். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்குண்டான அறுவை சிகிச்சை செய்து நார்மல் குழந்தைய நம்ம மாற்றிட முடியும்.